ஷெப்பர்டு தானே?
ஷெப்பர்டுங்கண்ணா உங்களுக்கு காட்டுறதுக்காக.
ஜோடியா இருக்கா?
ஆமாம், வீட்டுக்கு ரெண்டு மட்டும் கொண்டாந்தாங்கண்ணா.
சரி சரி. இப்போ ஜோடியா வாங்கி வளர்க்குறவங்களுக்கு யூஸ் ஆகுமாண்ணா?
அது போக கிணல்ல இருக்குங்கண்ணா. யூஸ் ஆகுங்க. வேற லைனேஜில் போட்டு தரணுங்க.
ஓ, வேற லைனேஜ்.
ஓ ஆமாம் ஆமாம், வேற லைனேஜ் வேணாலும் உங்களுக்கு மாற்றி தரணுங்க. ஒரு மேல் ஒரு லைனேஜும் ஒரு ஃபீமேல் ஒரு லைனேஜ் போட்டு தரணுங்க.
சரி. ஆ ஓகே ஓகே.
இப்போ உங்க உங்களுக்கு வீட்டுக்கு மட்டும் ஒரு ரெண்டு குட்டி, உங்களுக்கு வீடியோக்காக ரெண்டு குட்டி மட்டும் கொண்டு வந்தாங்கண்ணா.
சரி, இது புஷ்கோட்டு?
ஆனால் இது வந்து புஷ்கோட்டுங்க, சிங்கிள் புஷ்கோட்டுங்க.
ஆ, சிங்கிள் புஷ்கோட்டுங்களா?
ஆமாம், சிங்கிள் புஷ்கோட்டுங்கண்ணா, சிங்கிள் புஷ்கோட்டுங்க.
சரிண்ணா. சரி சரிங்க.
இது டபுள் புஷ்கோட் இல்லை, சிங்கிள் புஷ்கோட்டுங்கண்ணா.
பேரண்ட்ஸ் பார்த்து வாங்கிக்கலாமாண்ணா?
பேரண்ட்ஸ் பார்த்து எடுக்கலாம், ஃபாதர் மதர் நம்ம தான் இருக்குதுங்கண்ணா.
இப்போ ஜெர்மன் ஷெப்பர்டுக்கு ஒரு ஆ சொல்லுங்கண்ணா.
இது இது வந்து இது வந்து ஃபாதர் ஆட்டங்கண்ணா, பிளாக் மாஸ்க்குங்க.
ஆ ஓகே ஓகே ஓகே.
இது வந்து மதர் ஆட்டங்க. ஆமாங்க. இப்போ இந்த மழை காலத்தில் இந்த மழை விட்டுட்டு பெய்கிற சமயத்தில் இந்த மான்சூன் கிளைமேட் வாங்கண்ணா, இந்த கிளைமேட்டில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வருங்க.
சரிண்ணா.
மெயினாக குட்டிக்கு வருங்கண்ணா.
ஆ ஆ சரி சரிண்ணா.
அது வந்து தாயோடு இருக்கிறப்ப நமக்கு இந்த கொஞ்சம் பிரச்சனை வராதுங்க.
ஆ
தாய் விட்டு பிரிச்சப்ப நம்ம வேக்சின் பண்ணிக்கணுங்க.
ஆ
கொஞ்சம் நான் சொல்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் இப்போ உள்ள கொஞ்சம் அந்த பார்வ வைரஸ் தொந்தரவுலாம் முடிஞ்சிருச்சுங்க.
ஆ
அதனால தான் ஒரு பதினஞ்சு நாள் நான் வீடியோவே போடாமல் இருந்தேனுங்க.
சரி, அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிருங்கண்ணா.
ஆனால் nine five double six nine one six seven two ஃபைவ்ங்க, nine zero nine five zero one six seven two ஃபைவ்ங்க.
ah Okay okay okay. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
ஆமாங்க, நன்றிங்கண்ணா.